அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி அறுபத்தி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நானூற்றி அறுபத்தி எட்டாவது அறுபத்தி எட்டாவது நாளில் வரலாறு முழுவதும் துரோகங்களை செய்து பழக்கப்பட்ட இஸ்ரேல் நேற்றும் ஒரு துரோகத்தை செய்திருக்கிறது. அது பற்றிய தகவல்கள் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் இப்பொழுது மொத்த கவனமும் எப்படி போட்டி போட்டுக்கொண்டு பைடனும் ட்ரம்ப்பும் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு நான் தான் காரணம், நீ தான் காரணம் என்று சொல்கிறார்களோ, அதே போல ஈரானை தாக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இரண்டொரு நாட்களில் பைடனுடைய பதவிக்காலம் முடிவதற்குள் பைடன் தாக்குவாரா அல்லது பதவி ஏற்ற பின் டொனால்டு ட்ரம்ப் தாக்குவாரா என்ற எண்ணம் எழு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. ஆக்சியோஸ் என்ற செய்தி நிறுவனம் தருகின்ற தகவலின்படி பைடனுடைய காலத்தில் அது நடக்காது. ஏனென்று சொன்னால் அதனால் வரக்கூடிய ரிட்டாலியேஷன், ஈரான் தருகின்ற திரும்பி திருப்பி அடிக்கின்ற அடியை ட்ரம்ப் காலத்தில் அதை எதிர்கொள்ள வேண்டியது வரும். ரெண்டாவது, பைடன் கையாலாகாத ஒருவர் என்பதை பாலஸ்தீனத்தில் ஒரு வருடமாக அவர் இனப்படுகொலைகளுக்கு ஆதரவு தந்ததும், ட்ரம்ப் வருவதற்கு முன்னாடியே பதவியேற்பதற்கு முன்னாடியே போர் நிறுத்தத்தை கொண்டு வந்ததும் சிலாகித்து பேசப்படுகிறது. இதனிடையே ஈரான் தன்னுடைய பகுதியில் பல அறிவிப்புகளை செய்திருக்கிறது. நேற்று நான் சொன்னது போல ஈரான் தன்னுடைய அணு உலைக்கு வேண்டிய உபகரணங்களை வெளியே வாங்குகிறது. அது சில இடைத்தரகர்கள் வழியாகத்தான் வரு வாங்குகிறது. அந்த இடைத்தரகருக்கு உள்ளால் பூந்து இஸ்ரேலே ஒரு சென்ட்ரிஃபியூஜ் பிளாட்ஃபார்மை ஈரானுக்கு வித்ததாக நேற்று இந்து பத்திரிகை தன்னுடைய பிரதான செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அதாவது அதில் அந்த சென்ட்ரிஃபியூஜ் பிளாட்ஃபார்மில் வெடிக்கும் பொருட்களை வைத்து வியாபாரம் செய்திருக்கிறது. இடைத்தரகர் வழியாக அது ஈரானுக்கு வந்திருக்கிறது. வாங்கியது ஈரானுடைய அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, ஈரானுடைய அணு சக்தி சம்பந்தப்பட்ட ஒரு முகவாமை. ஆனால் ஈரான் அதை கண்டுபிடித்து வெளியே சொல்லிவிட்டது, நாங்கள் அதை கண்டுபிடித்து விட்டோம், மிகவும் கவனமாக இருக்கிறோம் என்று. ஒருவேளை அதை அவர்கள் கொண்டு வந்து கண்டுபிடிக்காமல் விட்டிருந்தால் இஸ்ரேல் இப்பொழுது ஒரு வெற்றி பிரகடனத்தை செய்திருக்கும். அதற்கு வழி இல்லாமல் ஆகிவிட்டது. ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து ஏற்பாடு அது போன்ற வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது அமெரிக்கா அமெரிக்காவோ அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் ஈரானை தாக்கினால் அதை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்த முழு ஏற்பாடையும் ஈரான் செய்துவிட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், லாஸ் ஏஞ்சல்ஸில் பிடித்து காட்டு பிடித்த காட்டுத்தீ அமெரிக்காவை அழித்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் உனக்கு உதவிகளை வேண்டுமானால் நான் செய்கிறேன், அதற்கு நாங்கள் தயார் பண்ணி வைத்திருக்கின்ற கெமிக்கல்கள் உதவி செய்யும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அது வளர்ந்திருக்கிறது. ஆகவே ஈரானை தாக்குவது என்பது மிகப்பெரிய எதிர்விளைவுகளை ஏற்படுத்தும். நம்மளுடைய மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள தளங்களை அது அழித்துவிடும். ஏனென்று சொன்னால் ஹூத்தீஸும் அதனோடு சேர்ந்தார்கள் என்று சொன்னால் அமெரிக்காவினுடைய கப்பல் படை, கப்பல் பலம் பல்லிழித்து போகும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆக இப்பொழுது ஈரானும் பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் ஈரானில் இன்றும் யெமனில் இன்றும் மிகப்பெரியதொரு ஊர்வலம் நடக்கவிருக்கிறது. அது மார்ச் டுவர்ட்ஸ் ஜெருசலம். ஜெருசலத்தை நோக்கி நடக்கின்ற அந்த ஜெருசலத்தை நோக்கி போவோம், அது யூதமயமாவதிலிருந்து தடுப்போம் என்ற அந்த கோஷம் இப்பொழுது ஈரானும் ஹூத்தீஸும் ஒத்தை குரலில் நின்று கொடுக்கிறார்கள். ஆக நீங்கள் இந்த போர் நிறுத்தம் ஒரு டெம்பரரியான தற்காலிக போர் நிறுத்தமாகத்தான் இருக்குமே தவிர பைத்துல் முகத்தஸை மீட்கின்ற அந்த போர் தொடரும் என என்றுதான் தெரிகிறது. அதில் ஈரான் முதன்மை இடத்தை வகிக்கும் எனப்படுகிறது. இப்பொழுது சிரியாவில் சில இடங்களை அமெரிக்க இஸ்ரேல் மீண்டும் தாக்கி இருக்கிறது. நேற்று சிரியாவை காட்டி ஒரு பெரிய வெற்றி முகத்தை காட்டலாம் என்று அது முயற்சி முயற்சி செய்கிறது. ஆனால் அதில் அது வெற்றி பெற முடியாது. சிரியாவில் இருக்கின்ற போராளிகள், ஈராக்கில் இருக்கின்ற இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகள் குழுக்கள் எல்லோரும் இப்பொழுது தங்களுடைய ஒரே லட்சியமாக பைத்துல் முகதஸ் மீட்பு என்பதை அறிவித்திருக்கிறார்கள். ஆக இந்த போர் நிறுத்தம் ஒரு பாலஸ்தீனை முழுமையாக மீட்கின்ற வரைக்கும் அல் குத்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜெருசலத்தையும் அல் அக்ஸாவையும் இவர்களுடைய கெடுபிடிகளில் இருந்து விடுவிக்கின்ற வரைக்கும் தொடரும் என எதிர்பார்க்கலாம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.